ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாகித்ய அகாதமி விருதுகள் ஷார்ட்கட்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். கள்ளிக்காட்டு இதிகாசம் கவிஞர் வைரமுத்து ரெண்டாயிரத்தி மூணு. கள்ளிக்காட்டில் வைரமும் முத்துவும் நிறைஞ்சு கிடக்கு. வைரமும் மூணு வார்த்தை, முத்துவும் மூணு வார்த்தை, அதனால் ரெண்டாயிரத்தி மூணு. வணக்கம் வள்ளுவா ஈரோடு தமிழன்பன் ரெண்டாயிரத்தி நான்கு. இங்கே ஷார்ட்கட் நான்கு. நாள்தோறும் வள்ளுவர் என்ன வணங்கணும். யார் வணங்கியிருக்கா? ஈரோடு தமிழன்பன். அந்த நாள்தோறும்ன்றது தான் இங்கே நான்கு. மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுச்சாமி ரெண்டாயிரத்தி எட்டு. மின்சாரம்னா கரண்ட், கரண்ட் என்ன ஆகுது? கட்டு, கரண்ட்டு கட்டு ரெண்டாயிரத்தி எட்டு. கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? மேலாண்மை ஒர்க் வந்து நடக்கும். அப்போது மேலாண்மை பொன்னுச்சாமி. சூடிய பூ சூடற்க யார்? நாஞ்சில் நாடன் ரெண்டாயிரத்தி பத்து. இப்போது பூ போயிட்டு நம்ம கடையில் பத்து ரூபாய்க்கு பூ கொடுங்க அப்படின்னு கேட்போம். யார் வந்து கேட்குறா? நாஞ்சில் நாடன் அப்படின்னு கேட்குறாங்க. அங்காடி, அங்காடியோட பொருள் வந்து என்னன்னா அம்மாடின்னு பொருள். இப்போ பூ வச்சு மணி வந்து செஞ்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அம்மாடி அப்படின்னு வந்து சொல்கிறோம்.